ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து கழுவி வச்சுருக்க ஆட்டுக்கால், அது கூடவே மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, ஆட்டுக்கால் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கரில் பத்து விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாயா செய்கிறதுக்கு குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எல்லாம் வதக்கிக்கலாம். அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் வந்து ஊற வச்ச முந்திரி, அது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகா, கசகசா, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி, புதினா, தேங்காய், சோம்பு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சதை வந்து இப்போ வந்து நல்லா தக்காளி வெந்துட்டோன்னே நம்ம வேக வச்சுருக்க ஆட்டுக்கால், அது கூடவே அரைச்சி வச்ச விழுது, அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம வேக வச்ச அந்த ஆட்டுக்காலோட அந்த தண்ணியும் போட்டு விசில் வச்சு எடுத்தால் சுவையான பாயா தயார். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.